வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை ஜெயா ஸ்பிரிங்ஸ் குழுமத்தின் நிறுவனத் தலைவர் பி.சக்திவேல் - எஸ்.ஷர்மிளா ஆகியோரது இல்ல திருமண விழா. சென்னை ஜெயா ஸ்பிரிங்ஸ் குழுமத்தின் நிறுவனத் தலைவர் பி.சக்திவேல் - எஸ்.ஷர்மிளா ஆகியோரின் இளைய குமாரன் ச.ஜெயசூர்யா-வுக்கும், கோயம்பேடு பெரியார் காய்கறி மார்க்கெட் காய்கறி மொத்த வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் டி.பாலாஜி - பி ஸ்ரீ சசி ஆகியோரது மூத்த மகள் பா.ஸேவிதா-வுக்கும் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஏழு மணிக்கு மேல் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் திருமண விழா திருவேற்காடு ஜிபிஎன் பேலஸ் திருமண மண்டபத்தில் கலைமாமணி பேராசிரியர் முனைவர் கு.ஞானசம்பந்தன் அவர்களால் தமிழ் முறைப்படி இனிதே நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்வுகளில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆன்மீகவாதிகள் மற்றும் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், தொழிலதிபர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.